பரிசுத்த வேதாகமம் புதிக்க ஏற்பாடு அப்போஸ்தலர் நடவடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்ணபாவும் நீகர் எனப்பட்ட செமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் கார்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுளும் விற்க தரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள் அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்ணபாவையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் அப்படியே அவர் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலூக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சிப்புரு தீவுக்கு போனார்கள் சாலேமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள் யுவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாயிருந்தான் அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரியேசு என்னும் பேர் கொண்ட மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள் அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்க்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான் அந்த அதிபதி பரணபாவையும் சவுளையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான் மாயவித்தை என்று அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை என்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான் அப்பொழுது பவுள் என்று சொல்லப்பட்ட சவுள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே பிசாசின் மகனே நீதிக்கெல்லாம் பகையனே கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உண்மையில் வந்திருக்கிறது சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய் என்றான் உடனே வந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது அவன் தடுமாறி கையிலாக குறிக்கிறவர்களை தேடினான் அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான் பின்பு பவளும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெருகே பட்டணத்துக்கு வந்தார்கள் யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான் அவர்கள் பெருகே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு நாட்டில் உள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமமும் வாசித்து முடித்த பின்பு சகோதரரே நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜப ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள் அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி இஸ்ரவேலரே தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள் இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்துடனே தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்தபோது சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புயத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து காணான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அடித்து அவர்களுடைய தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்து பின்பு ஏறக்குறைய நாநூற்றி ஐம்பது வருஷ காலமாய் சாமவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார் ஆதி முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அப்படியே தேவன் பென்யமின் கோத்திரத்தான் கீசுடைய குமாரனான சவுலை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார் பின்பு அவர் அவனை தள்ளி தாவிதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார் அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்குத்தத்தின் படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார் இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்பதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான் யோவான் தன் பணி விடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் நான் அவரல்ல இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய பாதரட்சையை அவிழ்கிறதற்கும் நான் பாத்திரனல்ல என்றான் சகோதரரே ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது எருசலேமில் எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள் தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்க வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினிக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள் மரணத்திற்கு ஏதுவானதொன்றும் அவரிடத்தில் காணப்படாதிருந்தும் அவரை கொலை செய்யும்படிக்கு பிளாத்துவை வேண்டிக் கொண்டார்கள் அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள் தேவனு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார் அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள் நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம் இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மறித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவூலம் பற்றினார் அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணவுட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான் தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை ஆதலால் சகோதரரே இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும் மோசேயின் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளின் நின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக் கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளின் நின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது அன்றியும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே அசட்டைக்காரரே பாருங்கள் பிரமித்து போங்கள் உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன் ஒருவன் அதை உங்களுக்கு விபரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் அவர்கள் யூதருடைய ஜப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள் ஜபா ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பத்தி உள்ளவர்களும் அநேகர் பவுலையும் பர்ணபாவையும் பின்பற்றினார்கள் அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள் அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள் யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள் அப்பொழுது பவுலும் பர்ணபாபம் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாய் இருந்தது நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புற பேசுகிறோம் நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறபடியினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள் புற ஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் சுவாசித்தார்கள் கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று யூதர்கள் பக்தியும் உள்ள ஸ்ரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பகுலையும் பர்ணபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்திவிட்டார்கள் இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறிப்போட்டு இக்கோனியா பட்டணத்துக்குப் போனார்கள் சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள்